வணக்கம், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் பார்க்க போகிறோன்னா இப்போ வந்து கேரட் ரைஸ் செய்யலாம். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஈஸியாக செய்யலாம். இது வந்து லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான். சாதம் வந்து வடித்து எடுத்து வச்சுருக்கேன். நம்ம எந்த ரைஸ் வேணால் எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து கேரட் வந்து துருவி எடுத்திருக்கேன். அப்புறம் வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு, வரமிளகா. நான் வந்து ஊள் கரம் மசாலா சேர்க்க போகிறேன். நீங்கள் வந்து கடுகு உளுத்தம் பருப்பு கூட சேர்த்துக்கலாம். தேவையான ஆயில் ரெண்டு டீஸ்பூன் ஆயில் விட்டுட்டு கீ வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் விட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டு ரெண்டு ஸ்பூன் வந்து கீ விட்டுக்கலாம். ஹோல் கரம் மசாலா சேர்த்துட்டு நம்ம வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை. இதில் வந்து இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு, அதுக்கப்புறம் வந்து பச்சை மிளகா, வரமிளகா. நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் கூட சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு, வரமிளகா எல்லாம் சேர்த்துக்கலாம். கேரட்டை சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி, லைட்டாக வந்து வாட்டரை ஸ்ப்ரிங்கிள் பண்ணுங்கள். தண்ணி ஊற்றக்கூடாது. ரைஸ் போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. சால்ட்டு மட்டும் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கணும். ரைஸில் கொஞ்சம் சால்ட் சேர்த்துக்கணும். கொஞ்சமாக லெமன் சேர்த்துக்கோங்க. சூப்பராக அருமையாக யம்மியாக இருக்குது. இது கூட லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான். பிடிச்சி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. இது வந்து நம்ம வந்து ரைத்தாவோட சர்வ் பண்ணலாம். யம்மியாக இருக்குது. பிடிச்சி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Thank you. Thanks for வாட்சிங்.